ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என் தம்பிக்கு ஹோட்டலில் லீவ் விட்டாங்க. 2-3 நாள் ஆச்சுங்க. நமக்கு இந்த ஹோட்டல் லீவு, ஹாஃப் இயர்லி லீவெல்லாம் விட்டுட்டா வச்சு சமாளிக்கிறதே போதும் போதும் ஆயிருங்க. ஏதாச்சும் ஒரு குறும்பு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இந்த குட்டீஸ் இருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டந்தாங்க இவங்களையெல்லாம் வச்சு சமாளிக்கிறது. ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, அங்கே போகாது, இங்கே போகாதேன்னு சொல்லிட்டு படிக்க சொன்னால் அதுகளாக படிக்காது பார்த்துக்குங்க. இப்படி ஏதோ ஒன்று மாட்டுக்கண்ணை போய் பிடிக்க, விளையாட, இப்படியே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
மண்டை.
நமக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க, இடித்து போடுமா, உதச்சிருமா அப்படின்ட்டு கூட இருந்து பார்த்துட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா சரி குழந்த அவனுக்கு தெரியாது, குழந்தைகளுக்கு தெரியாது. கன்றுக்குட்டியாக இருந்தாலும் அதுக்கு தெரியாது இல்லைங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தம்பி இந்த கன்றுக்குட்டியை பிடிக்க விளையாட குழந்தைகளுக்கு ஒரு ஆர்வம் இருக்குங்க. நம்ம எதையும் வந்து துணிஞ்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்வம் இருக்குது. பட் எல்லா டைமும் நம்ம வந்து அப்படி விட முடியாதுங்க. ஏன்னா வந்து நம்ம இல்லாத டைம் என்ன பண்ணுங்க, இந்த குழந்தைங்க போய் அதெல்லாம் செஞ்சு பார்க்க. இப்போ கன்றுக்குட்டிக்கிட்டே நம்ம இல்லாதப்ப போச்சுன்னா அது விளையாட்டுத்தனமாக முட்டு குதிக்கும் போது வந்து காலில் வந்து உதச்சிருங்க. ஸோ அதுகளுக்கு தெரியாது. அதனால வந்துட்டு கூட பார்த்துட்டு இந்த ஹோட்டல் லீவ் எப்படா முடியும் அப்படின்னு தான் இருக்குங்க நம்மளுக்கு. ஏன்னா வந்துட்டு குழந்தைங்கனால அதுக்கு வந்து ஹோம் ஒர்க்கோ எதுக்கும் கொடுக்க மாட்டாங்க. நம்மளும் உட்காந்து படின்னு சொன்னால் அதுகளும் படிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. சரி அதுகளுக்கு ஒரு 10 டேஸ் தானே ரிலீஃபு அப்படின்ட்டு நம்மளும் ஃப்ரீயாக விட்டுறதுங்க. அது ஒரே ஜாலி தாங்க அந்த 10 டேஸ்க்கு. எப்படிங்கிறக்குள்ள அந்த 10 டேஸ் போயிருங்க. இருந்தாலும் அதுக்குள்ளே என்ஜாய் பண்ணிக்கிறது தான் பாருங்க. கன்றுக்குட்டி கூட விளையாடா, ஓட ஒடியார, ஒரு இடத்துக்கு போக நம்ம வந்து பார்த்துட்டே தான் இருக்கணும். ஏன்னா வந்துட்டு குழந்தைகளுக்கு தெரியாது. இப்போ எங்காச்சும் ஒரு பக்கம் புதருக்குள்ளேயோ எங்கேயோ ஒரு பக்கம் போகுது விளையாடுதுன்னா அந்த இடத்தையெல்லாம் நம்ம பார்த்துக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு அந்த இடத்துல பாம்பு இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது, அதுகளுக்கு தெரியாதுங்க. பட் நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நாம எனி டைம் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க, எங்கே போகிறேன் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. ஒரே என்ஜாய்மெண்ட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 டேஸ் இப்படி தான் ஜாலியாக போகுங்க. Thank you.